Hi friends, welcome to samayal sambavam. இன்னைக்கு வந்து களி அண்ட் கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். கருவாடு நல்லா முங்கி பொரியிற அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதை தான் அப்படியே நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கிற போகிறோம். நம்ம இந்த குழம்பு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருக்க கருவாடு பார்த்தீங்கன்னா நெய் மீன் கருவாடுன்னு சொல்லுவாங்க. வஞ்சரம் மீன்லேருந்து தயாரிக்கிற கருவாடு தான் இது.
இதை வந்து நல்லா ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா எண்ணெயில் போட்டு வறுக்க போகிறோம். அந்த தண்ணி சத்து எல்லாமே போகிற அளவுக்கு ட்ரை ஆகிற அளவுக்கு நம்ம வந்து எண்ணெயில் நல்லா பொரிச்சு எடுத்துக்கிறணும். இது வந்து பொரியிற டைமில் சும்மா கரண்டி வச்சு கிண்டிகிட்டே இல்லாமல் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுக்கோங்க. அப்போ தான் அது வந்து கரையாமல் இருக்கும். இல்லைன்னா உடஞ்சி குட்டி குட்டி பீஸாக ஆகிடும். இந்த கருவாடு வந்து பதப்படுத்துகிற முறையே டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏதோ மண்ணுக்குள்ளே வச்சு பதப்படுத்துவாங்க போல தெரியுது.
பட்டறை கருவாடு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம மெட்ராஸ் பக்கம்லாம் அந்த அளவுக்கு கருவாடு டேஸ்டியாலாம் வர்றது கிடையாது. வஞ்சரம் கருவாடுன்னு சொல்கிறாங்க, ஆனால் சக்க சக்கையாக இருக்குது. இது வந்து ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது. இது செஞ்ச உடனேமே மாவாயிரும். அந்த மாதிரி சூப்பராக இருக்கும் இது.
ஸோ இந்த மாதிரி கருவாடு வந்து கிடைக்கிறது கொஞ்சம் ரேருன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி கிடைச்சிச்சுன்னா வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா சைடும் நல்லா ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ பாருங்க, கருவாடு எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு, சூப்பராக ரெடியாக இருக்குது. இதை ஒரு பிளேட்டுக்கு நம்ம வந்து மாற்றி எடுத்துக்கலாம். இதே எண்ணெயை நம்ம திரும்ப யூஸ் பண்ணிக்கிட போகிறோம். இதுக்கு வந்து ஒரு மிளகாய், கொஞ்சமாக பூண்டு, அப்புறமா கருவேப்பிலை இதை வந்து சேர்த்து நல்லா தாளித்து எடுத்துக்கலாம். ஒரு 150 கிராம் போல் வெங்காயத்தை 1-2 கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப பொடியாக வெட்டலை, கொஞ்சம் பெருசாக தான் வெட்டியிருக்கேன். அப்படின்னா தான் அது குழம்புல போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி வதக்கிக்கிறேன். இப்போ வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளியை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து உப்பு போடணும்னு தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் எடுத்திருக்கிறேன் ஒரு மிக்சி ஜாரில். அது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி, அதை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். வேற எந்த பொடியுமே நான் சேர்க்க போகிறது இல்லை. வெறும் ஜீரக பொடி, வத்தல் பொடி இது மட்டும்தான் நம்ம சேர்த்து யூஸ் பண்ண போகிறோம். தக்காளி ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மிளகாய் பொடி வந்து எண்ணெயோடு சேர்த்து வதக்கும் போது குழம்புக்கு வந்து நல்ல கலர் கிடைக்கும்.
அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்கோங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு குழம்பு நல்லா கொதிக்கணும். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் போல் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு வந்து நம்ம உப்பு போட தேவையில்லை. ஏன்னா கருவாட்டிலேயே உப்பு சேர்த்துருப்பாங்கல்ல, அந்த அந்த உப்பே வந்து நம்மளுக்கு சரியாக இருக்கும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு ரெடியாக இருக்குது. இதில் வந்து நம்ம பொரிச்சு வச்சுருந்தோம்ல கருவாடு, அதை எல்லா பீஸையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்து கருவாட்டுக்குள்ளே இறங்கி அது கொஞ்சம் நல்லா ரெடி ஆகணும். அதுக்காக தான் ஜஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் இது கொதிக்க விட்டால் போதும். ரொம்ப நேரம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா திக்காக ரெடி ஆயிருக்கு. அவ்வளோதான், நம்மளோட குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனி அடுத்து வந்து நம்ம களி கிண்ட ஆரம்பிச்சிடலாம். இதுக்காக பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ அளவு ராகி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து வறுக்கெல்லாம் இல்லை, அப்படியே பச்சையாக அரைச்ச மாவு தான். இது கூட வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். சுடு தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. நார்மல் வாட்டரே ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நம்ம தோசை மாவு பதத்துக்கு வந்து நல்லா கரைச்சிக்கணும். கட்டி எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு நல்லா ரெடியாக இருக்குது. அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் ஒரு 300 ml போல் தண்ணி ஊற்றிக்கிறேன். இது வந்து நல்லா கொதிக்கணும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இதில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல மாவு, அதை உள்ளே சேர்க்கும் போதே ஒரு கரண்டி வச்சு கிண்டிக்கிட்டே இருங்க. அப்படி இல்லை அப்படின்னா கட்டி கட்டியாக வந்து வந்துடும் மாவு. அதுக்காக இது சேர்க்கும் போதே கரண்டி வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும், கையெடுக்காமல் கிண்டணும். ஊற்றின கொஞ்ச நேரத்திலேயே இந்த பேட்டர் எல்லாம் ஒன்றா சேர்ந்து கெட்டியாக ஆரம்பிச்சிரும். பாருங்க, களி வந்து இப்போ முக்கால்வாசி ரெடி ஆயிருச்சு. அதுக்குள்ள அந்த மாவு நல்லா வெந்து வர்ற அளவுக்கு நல்லா கிண்டிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்மளோட களி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வெந்துருச்சான்னு எப்படி செக் பண்ணணும்னா, இது வந்து வெந்து எடுத்து வச்ச களி. இந்த மாதிரி தண்ணியில லைட்டா கையை விட்டுக்கோங்க. இதை வந்து அப்படியே லைட்டா தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாவு வந்து கையில ஒட்டக்கூடாது. அந்த களி இப்போ ஒட்டவே இல்லை பார்த்தீங்களா? ஸோ வெந்துருச்சு.
களி ஒரு வேளை மீதமாயிருச்சு அப்படின்னா அதை வந்து நைட்டே நல்லா தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. மார்னிங் எந்திரிச்சு பார்க்கும்போது அதில் கொஞ்சம் பபிள்ஸ் எல்லாம் கிரியேட் ஆயிருக்கும். அதுதான் நல்ல பாக்டீரியா.
அந்த களிய வந்து நல்லா கையாலேயே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூட தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சைட் டிஷ்க்கு வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வடகம், வத்தல், அப்பளம் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா பச்சையா வெங்காயம், மிளகாய் அதுவும் நல்ல காம்பினேஷனா இருக்கும்.
ஜஸ்ட் நம்ம வந்து கருவாட்டு குழம்பு வச்சிருக்கோம்ல, அது கூட சேர்த்து சர்வ் பண்ணிடலாம். சாதம் வைக்கிறீங்கன்னா சாதம் கூடயும் நீங்க வந்து சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த குழம்புக்கு வந்து புளி ஊத்தல. ஸோ நீங்க அடிஷனா வந்து ரசம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.